இந்தியாவுக்கு எதிராக சீனாவும் பாகிஸ்தானும் அவங்களுடைய காய் நகர்த்தலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம நாட்டுக்குள்ளே இருந்தே இந்தியாவை வேவு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 6 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜோதி மல்ஹோத்ரா அப்படிங்கிறவங்க அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பகல்காம்லலாம் இருந்திருக்காங்க. அப்படி பகல்காமில் இருந்து அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷனை பகிர்ந்தாங்களா? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ஜோதி அவர்களுடைய அப்பா சொல்கிறாங்க. ஏன் என் பொண்ணுக்கு பாகிஸ்தானில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கக்கூடாதா, அந்த ஃப்ரெண்டு கூட பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாகிஸ்தானில் ஃப்ரெண்டு இருக்கலாமாப்பா, ஆனால் அந்த ஃப்ரெண்டுகிட்ட இங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி, இங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் எங்கே போகிறாங்க, எங்கே வாராங்க, அவங்க கூட இன்டர்னலாக பேசிக்கிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம நாட்டுக்கு எதிராக கொடுக்கறது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால், இப்போ உதாரணத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வரக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே செக்யூரிட்டிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தானே விக்கி. இதையுமா ஒரு இன்ஃபர்மேஷனாக பாகிஸ்தானுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ரொம்ப சிம்பிளாக நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட ஒரு கட்டத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பயனை கொடுக்கும். எந்த நேரத்தில் எந்த செக்யூரிட்டி கார்டு வழியாக மோடி அவர்கள் வராங்க, இல்லாட்டி அமித்ஷா அவர்கள் வராங்க அப்படிங்கிற ஒரு செய்தியோ, இல்லை எந்த நேரத்தில் நம்முடைய இராணுவ உயர் அதிகாரிகள் அங்கங்கே வந்து அவங்களுடைய பரேட் நடத்துகிறாங்க, அவங்களுடைய ட்ரைனிங் நடத்துகிறாங்க, இல்லை மக்கள் முன்னாடி தோன்றுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியோ, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு டேட்டா தான். ஸோ இந்த டேட்டா எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? நார்மலாக ப்ரெஸ் வழியாக கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் வழியாக கிடைக்கும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான நபர்கள் வழியாக கிடைக்கும். அப்போ இதை தான் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இப்போ ரொம்ப மும்முரமாக கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு. 6 நபர்கள் ஒரே நேரத்தில், அதுவும் ஹரியானா சைட்லேருந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு செய்தியாக இருக்கும்போது, அடுத்ததாக கோஸ்ட் சிம் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷனை நடத்தியிருக்காங்க. அதில் 22 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 900க்கும் அதிகமான சிம் அப்படிங்கிறது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோஸ்ட் சிம் எல்லாமே இந்தியாவில் யார் பேரிலேயோ உருவாக்கப்பட்ட சிம். ஆனால் அந்த பெயருடைய நபர் அவருடைய வீடு அட்ரஸ்க்கு போனால் அந்த இடத்துல அவர் இருக்க மாட்டார். ஸோ ஒரு கோஸ்ட்டுக்கு ஒரு சிம் கொடுத்த மாதிரி தான் இது. இதை பயன்படுத்தி வாட்ஸ்அப் ஆக்டிவேட் செய்யப்படுது. அந்த வாட்ஸ்அப் ஆக்டிவேட் பண்ணது பாகிஸ்தான்லேருந்து OTP நேராக பாகிஸ்தானுக்கு போயிருக்கு. அப்போ இது எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல் தானே. ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை அப்படின்னு சொல்கிற நேரத்திலேயே ஆப்ரேஷன் கோஸ்ட் சிம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது, ஆப்ரேஷன் கெல்லர் அப்படிங்கிறது ஒன்று நடைபெறுகிறது, ஆப்ரேஷன் யூடியூப் ஸ்பை அப்படிங்கிறதுலாம் நடைபெறுகிறது. இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வியூகத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி டியூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். 899 ரூபாய்க்கு இந்த ஜெல் பிளாஸ்டர் கன் எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம கிட்ஸ் பெஸ்டியில் 899 ரூபாய்க்கு கிடைக்குது. இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்கு எண்டில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க.
சீரியஸாக சொல்கிறேங்க, 1000 ரூபாய்க்கு மேலே இந்த கன்னை ஈஸியாக விற்கலாம். பட் என் வீட்டு குழந்தைகள் இதை வச்சு எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வீட்டு குழந்தைகள் இதே மாதிரி இந்த Gel Blaster கன் வச்சு விளையாடணும்னா இப்போவே நீங்கள் கிட்ஸ் பெஸ்ட்டுக்கு போங்க, 899க்கு வாங்கிக்கோங்க, ஒர்த்தான ப்ராடக்ட். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட ஸ்பை வேலைகளில் இந்தியாவை சார்ந்தவர்கள், இந்தியாவுக்கு எதிரானவர்கள், இந்தியாவுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய நபர்கள் இப்படின்னு சொல்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சி இப்போது இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய இராணுவம் சார்பாக இந்தியாவினுடைய இன்டெலிஜென்ஸின் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ இதுவரையிலும் இந்தியாவுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது பதிவு செஞ்சுருக்கீங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க, அதில் இன்டென்ஷன் ஏதாவது இருக்குது. வித்தவுட் இன்டென்ஷன் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் நம்ம ஆதரவு கொடுக்கலாம். பட் இன்டென்ஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனடியாக அந்த பதிவை இப்போவே ரிமூவ் பண்ணிடுங்க. அது நம்ம நாட்டுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய செயலாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு மறுபடியும் சொல்கிறேன், இது ரொம்ப சிவியராக இருக்குது. ஏகப்பட்ட இடத்துலேருந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறத ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இது உங்களுக்கும் உங்களுடைய வருங்கால அந்த சொசைட்டிக்கும், அதாவது சோஷியல் மீடியா அவங்க அந்த அக்சஸ், இது எல்லாத்துக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையல்ல. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகன் நேவி ஷிப் ஒன்று இன்னைக்கு புரோக்லின் பிரிட்ஜில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த விஷுவல்ஸை பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நான் கூட காலையில் நினச்சேன், காலையிலேயே நடந்துச்சு இந்த சம்பவம். அந்த பிரிட்ஜுக்கு இவ்வளோ தான் ஹைட் இருக்குன்னு தெரியும், அது ஒரு நேவி ஷிப் அப்படின்னு சொல்கிறீங்க, கப்பற்படை வீரர்களுக்கு அந்த ஹைட் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியாமையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த போது தான் அதற்கான உண்மை விவரம் வெளிவந்திருக்கிறது. அந்த கப்பலில் திடீர்னு ஒரு பவர் ஃபெயிலியர் அப்படிங்கிறது உருவாகி இருக்குது. அந்த பவர் ஃபெயிலியர்னால அந்த பிரிட்ஜை ஒட்டி போக வேண்டிய அந்த கப்பல் திடீர்னு அந்த பிரிட்ஜுக்கு அண்டரில் போயிடுச்சு. ஸோ இதனால தான் அந்த பிரிட்ஜு கூட அந்த கப்பல் மோத வேண்டியதாகி அதில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த கப்பலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொகுசு கப்பல் மாதிரி ஏகப்பட்ட லைட் டெக்கரேஷன் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஆக்சிடென்ட் ஆன கொஞ்சம் நேரத்துலேயே அந்த லைட் ஆஃப் ஆகி ஏகப்பட்ட பேர் அங்கே அலற சவுண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அதில் 2 பேர் இப்போது அஃபிஷியலாக உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள் மெக்சிகோ. ரொமேனியாவினுடைய பிரசிடென்ட் யார் அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட குழப்பம். அந்த குழப்பத்துக்கு மத்தியில் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, மறுபடியும் நீங்கள் எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த எலெக்ஷன் இப்போது நடந்து முடிந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ரொமேனியாவில் மட்டும் கிடையாதுங்க, போலந்திலும் முக்கியமான எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. போலந்தினுடைய ரிசல்ட்டும் ரொமேனியாவினுடைய எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிங்கிறதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போரை வெகுவாக பாதிக்கும் அப்படிங்கிறதுனால 2 எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டையும் மக்கள் ரொம்ப மும்முரமாக கவனிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நேற்று வர ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இன்னைக்கு கிரவுண்ட் அட்டாக்கை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாரத்தில் 460 பாலஸ்தீனியர்கள், காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே 120க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய நிறைய இடத்துலேருந்து மக்களை அப்புறப்படுத்துங்க, இல்லாட்டி கிளம்பி போயிருங்கப்பா அப்படின்னு சொல்கிற ஆர்டரை போட்டிருக்காங்க.
அந்த ஆர்டர் ஏன் அப்படின்னா, அங்கெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலினுடைய மெசேஜ். இந்த ஆர்டரை மதிக்காதவங்க அந்த இடத்துலையே இஸ்ரேலினுடைய குண்டுகளுக்கு பலியாவார்கள் அப்படிங்கிற தகவலையும் இஸ்ரேல் கொடுத்திருக்கிறது. ரொம்ப சிவியராக இப்போ இஸ்ரேல் காசா மக்களையும் பாலஸ்தீனத்தினுடைய பல பகுதிகளையும் தாக்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ காசால இஸ்ரேலினுடைய இந்த அதிரடி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பல உறுப்பு நாடுகளுக்கும், அதாவது இப்போ ஐநா சபையினுடைய சில அமைப்புகள் இருக்குது, ரெட் கிராஸ் இருக்குது, அதே மாதிரி பார்டர்லெஸ் டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையல்ல. போப் லியோ அவர்களை சந்திக்க போகிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள் அப்படின்னும், உலகத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்று போப் லியோ அவர்கள் கேட்டுக்கொண்டதை ஜெலன்ஸ்கி அவர்கள், நானும் அதற்கு தான் போப் அவர்களை விரும்புகிறேன், ஆனால் ரஷ்யா தான் பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேங்காங்க அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு கொடுக்க போறாரோ என்னவோ. பங்களாதேஷிலிருந்து நமக்கு சில பொருட்கள் வருவதை இந்தியா தடுத்திருக்கிறார்கள். தேவையில்லாத பிரச்சனை பங்களாதேஷ் இழுத்து வச்சிருக்காங்க. ஆல்ரெடி பங்களாதேஷில் அரசியல் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும்போது இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையாக பங்களாதேஷுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் இருக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் பல ப்ரெஷர்ஸை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் விஷயத்தில் இந்தியாவுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேசினதுக்கு நோ, நீங்கள் எங்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம், எங்களுக்கு பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயம்தான், அது பாகிஸ்தானுக்கு போயிட்டு காஷ்மீர் தான். அதை தாண்டி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இல்லாட்டி இந்தியாவுக்கு எதிராக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அந்த தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை நிராகரித்திருக்கிறது இந்தியா. UNRWனுடைய சீஃப் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான ஸ்டாஃப் இந்த தாக்குதலில் இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இது UNRWனுடைய ஸ்டாஃப் மட்டும், வேற ரெட் கிராஸ் இல்லாட்டி ரெட் கிரசன்ட் இருக்காங்க, இந்த மாதிரி அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கப்படவில்லை. அதே மாதிரி நிறைய ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்களும் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க டாலர் தான் எல்லாருக்கும் பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு டிபேட் இப்போது உலகத்தில் பல நாடுகளில் நடந்து வருகிறதாம். ஸோ இந்த டாலர் தான் நம்மளெல்லாம் டாமினேட் பண்ணுது அப்படிங்கிற குரல் எப்போதும் இல்லாமல் இப்போ கரெக்டாக இந்த 2024 2025 இந்த டிஜிட்டல் கரன்சிலாம் வந்த பிறகு பெருவாரியான நாடுகளிடமும் நாட்டு மக்களிடமும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஒருவேளை இது கூட இனிமேல் டாலருக்கு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாரும் பேசுகிறாங்க, நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க, ஏன் இது இப்படி இருக்குது, ஏன் நம்ம நாட்டு கரன்சி இவ்வளோ வேல்யூ இழந்து இருக்கிறது, ஏன் நாம் புது கரன்சி உருவாக்க முடியல. ஸோ இந்த டாக்லாம் வரும்போது நிச்சயமாக அதற்கான சொல்யூஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சுவிஸில் ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டு அவங்க வெளியேற்றப்பட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா லேண்ட்ஸ்லைடு தான். ஸோ இதே மாதிரி நம்ம ஊர்லேயும், ஏன்னா அடுத்ததான் மழைக்காலம் தொடங்க போகிறது, கோடைக்காலம் முடிந்து விட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஸோ மழைக்காலம் தொடரும் போது எங்கேயாவது இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய அரசு அதிகாரிகள், அரசாங்கம் உறுதியாக கொஞ்சம் மேற்பார்வை செய்து அப்படி ஏதாவது ரிஸ்க் இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படிங்கிறது தான் ரெட் லைன். 1% யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படிங்கிறதையும் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தை நடக்காது அப்படின்னு சொல்லி ஈரான் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைக்கு புதிய ஒரு கண்டிஷன் அப்ளை பண்ணப்பட்டிருக்கு.
ஆனால் இந்த இடத்துல 5வது கட்ட பேச்சுவார்த்தையை சீக்கிரமாக அமெரிக்காவும் ஈரானும் நடத்தும் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருந்தாலும் யுரேனியம் என்ரிச்மெண்ட் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய நிறுவனத்துடன் சேர்ந்து காசா மக்களுக்கு எந்த மாதிரியான உதவிகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி யோசிப்போம், அதை வர நாங்கள் இந்த உதவிகளை இப்போது கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த உதவிகளால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பசியால் இறந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. லஷ்கர் இ தொய்பாவினுடைய முக்கியமான ஒரு தீவிரவாதி இன்று கொல்லப்பட்டான். யாரால் கொல்லப்பட்டான் அப்படிங்கிறதுலாம் தெரியல. பட் அன்னோன் கன்மேன் மறுபடியும் பாகிஸ்தானை ஆட்டு வைக்க போகிறான் அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ ஓவராலாக ஏகப்பட்ட செய்திகளை பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. இந்த கன்னை பொறுத்த வரைக்கும் இது ரீசார்ஜபிள், 7.4 வோல்ட்டுக்கான பேட்டரி, அதுக்கான சார்ஜர் கொடுத்துருவாங்க. நல்ல கிராஃபைட் டிசைன் அப்படிங்கிறது இருக்கும். அது இல்லாமல் பேரல் போடுறதுக்கான குட்டி பாட்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. கண்ணெல்லாம் படாமல் இருக்க ஒரு கிளாஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. இது அதற்கான சார்ஜர் வித் USB board. கடைசியாக 2 சாஷே 7 to 8 mmக்கான அந்த புல்லட் சாஷே. இது உங்களுக்கு வேணும்னா அதுவும் கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. 10 ஷேஷே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 புல்லட் இருக்கக்கூடியது வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் 899. வேறு லெவலில் நம்ம வீட்டு குழந்தைகள் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக விளையாடுவாங்க. பட் ரொம்ப சூப்பரானது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, கீழே லிங்க் இருக்குது. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.